ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, தமிழக மின்சார வாரியத்தில் ஒரு இது வந்து ஆன்லைனில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கட்டாயமாக்கியிருக்கிறாங்க. அது என்ன, இது யார் யாருக்கு பயன்படும் அப்படிங்கிறத இந்த வீடியோ முழுக்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரியான மின்வாரிய சம்மந்தப்பட்ட வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நம்ம சேனலில் இருந்து வர எல்லா வீடியோக்களும் உபயோகமாக இருக்கும். என்னென்னா, இணையதளத்தை பொறுத்த மட்டும் எல்லாமே மின் இணைப்பை வந்து மின் இணைப்பை வாங்குறதுலேருந்து பெயர் மாற்றம் பண்ணுறதுலேருந்து எல்லாத்தையுமே வந்து இணையதளத்தில் அப்டேட் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் ஒரு இடத்துல இருக்கிற மின்சாதன பொருட்களை வந்து அகற்றி கொண்டு வர்றது அப்படிங்கிறது அப்படின்ற ஒரு விஷயம், அதாவது டிசிடபிள்யூ மெத்தடில் ஒரு எஸ்டிமேட் வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க.
உங்களுடைய நிலத்துலையோ இல்லை வந்து உங்களுடைய விவசாய நிலமோ இல்லை வேறு ஏதோ பட்டா நிலமோ அந்த மாதிரி இடத்துல வந்து மின்வாரிய கம்பியோ மின்வாரிய பொருட்களோ கம்பம் கம்பி இந்த மாதிரி லைன் ஏதாவது போயிட்டு இருந்துச்சுன்னா அப்படி வந்து முன்னாடி வந்து நீங்கள் சாதாரணமாக ஒரு மனு எழுதி கொடுத்து ஒரு டிசிடபிள்யூ அண்டர்டேக்கிங் பத்திரம் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முறை இருந்துச்சு. இது வந்து ஏடி ஆஃபீஸில் கொடுக்கணும். இது நம்ம சேனல்லேயே வந்து இந்த வீடியோக்கெல்லாம் போட்டிருக்கேன். ஒரு லிங்க் வேணால் கூட நான் கீழே தரேன், அது எப்படி வந்து அகற்றணும் போகணும் வரணுன்றது. அது இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆன்லைன் மூலிமா கொண்டு வந்துட்டாங்க. இனிமேல் ஆஃப்லைனில் அதை பண்ண தேவையில்லை, ஆன்லைனில் பண்ணால் போதும். நிறைய இடத்துல வந்து புகார்கள் வந்துச்சு, என்னன்னா இதை வந்து வாங்கிக்கிட்டு எங்கே நான் வாங்கலன்னு சொல்கிறாங்க, அதை லேட் பண்ணுறாங்க அப்படின்னு. ஆனால் ஆன்லைன் மூலிமா கொண்டு வரது ஏன் அப்படின்னா வந்து ஆன்லைன் மூலிமா கொண்டு வந்துட்டா அந்த அப்ளிகேஷனை வந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ள முடிச்சிடணும், அதிகபட்சம் குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு நாட்குள்ளே முடிச்சிடணும். அதுதான் வந்து ஆன்லைன் கொண்டு வந்ததுக்கான ஒரு முக்கியமான விஷயமே. ஆஃப்லைன்னா அவங்க எடுத்துக்கிறது தான் டைமு, அவங்க இது பண்ணுறது தான் டைமு. என்கிட்ட நிறைய பேர் இது எவ்வளோ நாள் எடுத்துக்குவாங்க, எவ்வளோ நாள் பண்ணுவாங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. வெறும் மீட்டரை மட்டும் ஷிஃப்டிங் பண்ணுனா இருபத்தஞ்சு நாட்களையும், கம்பம் கம்பி அதெல்லாம் ஷிஃப்டிங் பண்ணுனா அறுபது நாட்களையும், இல்லை டிரான்ஸ்ஃபார்மரே ஷிஃப்டிங் பண்ணுற மாதிரி வருது அப்படின்னா தொண்ணூறு நாட்களுக்குள்ளேயும் இதை பண்ணி முடிக்கணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய முழு கான்செப்ட். ஸோ இதை வந்து தமிழக மின்சார வாரியத்தில் நிறைய இடங்களில் வந்து ஒரு குளறுபடிகள் இருந்துச்சு. அதை தீர்க்கிறதுக்காக ஆன்லைனில் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு, உங்களுடைய விவசாய மின் இணைப்பு சம்பந்தமாகவோ இல்லை இந்த வீடியோ சம்பந்தமோ ஏதாவது கேள்வி இருந்துச்சுனாலும் அதையும் கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய விவசாயம் சம்மந்தப்பட்ட தேவைப்படுற நண்பர்களுக்கோ இல்லை டிஎன்இபி தேவைப்படுற நண்பர்களுக்கோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியோ இல்லை ஃபாலோ பண்ண சொல்லி சொல்லுங்கள், அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஸோ நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ தொடர்ந்து ஆதரிச்சிருக்க எல்லாருக்கும் நன்றி. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம், நிறைய பேசுவோம், நிறைய கற்போம். நன்றி.